மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 7, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவிதியை திதி இன்று காலை 11:05 வரையும் இருக்கும். அதன் பிறகு திருதியை திதி தொடங்கி நவம்பர் 8 காலை 7:32 வரை நீடிக்கும். ரோகிணி நட்சத்திரம் இன்று இரவு 12:33 வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 8 இரவு 10:02 வரை நீடிக்கும். பரிக யோகம் இன்று இரவு 10:27 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி நவம்பர் 8 மாலை 6:31 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 10:47 முதல் 12:10 வரை. யமகண்ட காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. குளிகை காலம் காலை 8:02 9:25 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:52 முதல் 9:36 வரை மற்றும் மதியம் 12:32 முதல் 1:16 வரை. வர்ஜிய காலம் மாலை 5:30 முதல் 6:54 வரை மற்றும் காலை 5:34 முதல் 7 மணி வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:04 5:52 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் இரவு 10:20 முதல் 11:45 வரை. சூரியோதயம் காலை 6:39. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. சந்திரோதயம் மாலை 7:16. சந்திராஸ்தமனம் நவம்பர் 8 காலை 9:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு ரிஷப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனையும் தொடங்குவோம். 7 நவம்பர் 2025 வெள்ளிக்கிழமை. இன்று உங்கள் மனதில் வீட்டு விவகாரங்களும் முக்கியமான குடும்ப கலந்துரையாடல்களும் முக்கிய இடம் பெறலாம். நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உந்துதல் உங்களுக்குள் வலுவாக உருவாகும். எதிர்கால திட்டங்கள் அல்லது குடும்பத்தின் நலனை குறித்த முக்கிய முடிவுகள் பற்றியும் பேச வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணையுடன் அல்லது குடும்பத்தாருடன் சேர்ந்து செலவிடும் தருணங்கள் மகிழ்ச்சியை அளிப்பினும் சில நேரங்களில் சூழ்நிலைகள் சிக்கலாக மாறி நீங்கள் தப்பிக்க முடியாத ஒரு வட்டத்துக்குள் சிக்கியிருப்பதாக உணரலாம். ஆனால் அச்சப்பட தேவையில்லை. தெளிவான தகவல்களை பெறுங்கள்.
உங்களுடைய உள்ளத்தின் நியாய குரலை கேளுங்கள், பின்னர் தைரியமாக முடிவு எடுங்கள். எப்பொழுது பேச வேண்டும், எப்பொழுது அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்திருப்பதே உண்மையான புத்திசாலித்தனம். மேலும் இன்று நீங்கள் ஒருவரின் பழைய உதவிக்கு நன்றி செலுத்த அல்லது ஒரு நன்மைக்கு பதிலளிக்க எண்ணலாம். அது பணம், உணர்ச்சி அல்லது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் அந்த முயற்சி உங்கள் உள்ளத்துக்கு அமைதியை தரும். அந்த நன்றி கடனை முழுமையாக செலுத்த முடியாவிட்டாலும் அதற்கான முதல் அடியை எடுத்து வைத்திருப்பது தன்னம்பிக்கையையும் மனநிறைவையும் தரும். இன்று உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு அனுபவங்கள் நிறைந்த நாள் ஆகும். உடல் சோர்வு அல்லது சிறிய வலிகள் உங்களை சற்று பாதிக்கலாம். எனவே தேவையான ஓய்வை எடுத்துக்கொண்டு உடலை அதிகமாக பீடிக்காமல் கவனியுங்கள். சாதாரணமாக நீங்கள் யாரிடமும் கடன் கொடுக்க விரும்பாதவராக இருந்தாலும் இன்று ஒரு தேவையுள்ளவருக்கு உதவுவதால் மனதில் ஒரு தனிப்பட்ட நிம்மதி மற்றும் நிறைவு உணர்வை அடைவீர்கள். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் நேரத்தை ஒன்றாக கழித்து இனிய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்கலாம். குடும்ப உறுப்பினர் ஒருவரின் மனநிலையை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். இதனால் சிறு மனக்கசப்புகள் தோன்றலாம். நாள் முழுவதும் பிஸியாக இருந்தாலும் உங்கள் உழைப்பின் பலன் விரைவில் வெளிப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என் புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகி உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தும் வாய்ப்புகள் என்று இருக்கின்றன. வீட்டை அழகுபடுத்தும் அல்லது மேம்படுத்தும் திட்டங்களில் குடும்பத்துடன் ஆர்வமுடன் கலந்து கொள்வீர்கள். புதிய பணியை தொடங்க வேண்டும் என்று எண்ணிய போதும் சிறிது தயக்கம் உங்களுக்குள் தோன்றலாம். ஆனால் சரியான நேரத்தை எதிர்நோக்கும் பொறுமையும் ஒரு புத்திசாலித்தனமான முடிவாகும் என்பதை மறந்துவிடாதீர்கள். இன்று உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது விட உங்கள் சொந்த பொறுப்புகளை நேர்மையாக நிறைவேற்றுவது மிக முக்கியம். ஏனென்றால் சிறிது காலத்திலேயே சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் புதிய தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் தொடங்கும் வாய்ப்பும் உண்டு. வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்கும் ஒரு இனிய ஆச்சரியம் உங்கள் நாளை மகிழ்ச்சியாக மாற்றும். உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படக்கூடும் என்பதால் நீர் அருந்தும் பழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்றுக்கு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் முதலீடு பற்றிய யோசனைகள் இருந்தால் அவை எதிர்காலத்தில் நல்ல பலனை தரக்கூடும். வீட்டை நீண்ட நேரம் காலியாக விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் வேலை மாற்றம் போன்ற முக்கிய முடிவுகளை மிகுந்த கவனத்துடன் ஆராயுங்கள். ஒரு செல்வாக்கு மிக்க நபருடன் திடீரென சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அது உங்கள் வாழ்க்கையில் புதிய திசையையும் ஊக்கத்தையும் உருவாக்கும். இப்பொழுது உங்களை புதுப்பித்துக் கொள்ளவும் புதிய அறிவை சேர்த்துக் கொள்ளவும் சிறந்த நேரம். இல்லையெனில் கவனக்குறைவு சில முக்கியமான வாய்ப்புகளை இழக்கச் செய்யலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி நிதி நிலையை பாதுகாப்பது அவசியம். மாணவர்கள் தங்கள் இலக்கில் உறுதியுடன் கவனம் செலுத்த வேண்டும். காதல் உறவுகளில் உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தி மனம் திறந்த உரையாடல்களில் ஈடுபட்டால் குடும்பச் சூழல் மேலும் அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கும். இன்றைக்கு இதயம் சம்பந்தமான விஷயங்களில் அமைதியும் நம்பிக்கையும் உங்களை சுற்றியிருப்பதை உணருவீர்கள். ஏனெனில் நீங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையிடையே உருவாகியுள்ள நெருக்கமான பிணைப்பு உறுதியானது. ஒருவரின் அன்பான பாசம் உங்கள் வாழ்க்கையில் புதிய வண்ணங்களை சேர்த்து அதை ஒரு வானவில் போல ஒளிரச் செய்யும். இதனால் நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி என்று உணர்வீர்கள். சவால்கள் வந்தால் அவற்றை தவிர்க்காமல் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் உள்ளத்தின் குரலை நிதானமாக கேளுங்கள். நீங்கள் எப்போதும் நண்பர்களுக்காக நிற்பவராக இருப்பதால் இன்று அவர்களில் ஒருவருக்கு உங்கள் ஆதரவு தேவைப்படலாம். உங்கள் வாழ்க்கை துணையை குறித்து எடுக்கப்படும் ஒவ்வொரு முடிவிலும் அவரின் கருத்தை சேர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த ஒத்துழைப்பு உங்கள் உறவினை மேலும் வலுப்படுத்தும். காதல் வெளிப்பாட்டில் அல்லது உணர்ச்சிகளை பகிர்வதில் நீங்கள் அடக்கமானவர் என நினைத்தால் இப்போது அதில் சிறிது மாற்றம் கொண்டு வர சிறந்த தருணம் இது. நீங்கள் எந்த வகையான துணையாக இருக்க விரும்புகிறீர்கள்? உங்கள் அன்புக்குரியவரின் பார்வையில் எப்படி தெரிவது விரும்புகிறீர்கள் என்று சிந்தியுங்கள். இந்த எண்ணமே உங்கள் உறவிற்கு புதிய தெளிவையும் உந்துதலையும் அளிக்கும். ஸோ வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்தையும் இயல்பாக ஏற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களை ஒரு நுட்பமான, உணர்வு பூர்வமான மற்றும் சிறந்த மனிதராக வடிவமைக்கிறது. இன்று அலுவலகத்தில் உங்கள் கவர்ச்சி காந்தம் போல அனைவரையும் உங்கள் பக்கம் இழுத்து கொள்ளலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வேலை நிலையம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் இடம் அல்ல, தொழில்முறை ஒழுக்கத்தை பேண வேண்டிய இடம். சக ஊழியர்கள் உங்கள் நடத்தை பற்றிய தவறான புரிதலை கொள்ளாதபடி எல்லைகளை தெளிவாக வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனமானது. இந்த ஈர்ப்பு உண்மையான உறவாக வளர வேண்டியதாயின் அது சரியான நேரத்தில் இயல்பாக மலரும். இல்லையெனில் இது ஒரு தற்காலிக உணர்வாகவே முடியும். இன்று உங்கள் முழு கவனமும் வேலையில் இருக்கும். மேலும் தந்தை தொடர்பான சில குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வாய்ப்பும் உண்டு. விவசாயம் அல்லது நிலம் சார்ந்த முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். அதே சமயம் சில எதிர்பாராத சூழ்நிலைகள் தோன்றலாம். எனவே அவசரப்படாமல் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்னால் நிதானமாக யோசிக்கவும். உங்கள் உள்ளத்தின் குரலை கேளுங்கள், ஆனால் நடைமுறையான சிந்தனையையும் இணைக்குங்கள். வாழ்க்கையில் வரும் தடைகள் நிரந்தரமல்ல. எனவே பெரிய முயற்சிகளை சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. ஒரு அனுபவமிக்க நபரின் ஆலோசனை இன்று உங்கள் முடிவுகளை தெளிவுபடுத்த உதவும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் அழுத்தம் அதிகரிக்கலாம். இதனால் கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் முயற்சி இறுதியில் பாராட்டாக மாறும். இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் நிலையாக இருந்தாலும் மனதில் ஒரு அளவுக்கு அழுத்தம் காணப்படலாம். அதற்கு காரணம் நீங்கள் உங்கள் திறனை விட அதிகமான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருப்பதுதான்.
உங்கள் முயற்சி பாராட்டத்தக்கதாயினும் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சமாளிக்க முயற்சிப்பது உளைச்சலை ஏற்படுத்தலாம். சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு சுவாசிக்கவும், முன்னுரிமைகளை தெளிவாக வகுத்து கொள்ளவும். ஒவ்வொரு பொறுப்பையும் ஒன்றாக சந்திப்பதன் மூலம் உங்கள் மனநிலை மீண்டும் சமநிலையை அடையும். நினைவில் கொள்ளுங்கள், அமைதியான மனமே உங்களின் மிகப்பெரிய வலிமை. இன்று வெள்ளிக்கிழமை. இதன் அதிபதி சுக்கிரன் கிரகமாகும். இந்த நாள் அழகு, அன்பு, செல்வம் மற்றும் பொருள் இன்பங்களின் சின்னமாக கருதப்படுகின்றது. சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மை, நடைமுறை மற்றும் நிதி சமநிலையின் சின்னமாகும். ஸோ இன்றைய யோகம் பரிகம் இரவு 10:27 வரையிலும், அதன் பிறகு சிவயோகம் தொடங்கும். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் தொடக்கத்தில் சிறிது மனக்குழப்பம் இருக்கலாம், ஆனால் மாலைக்கு பிறகு ஆற்றலும் நிலைத்தன்மையும் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் நிதி அறிவை வலுப்படுத்தும். பழைய முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் அல்லது செலவுகளை மதிப்பாய்வு செய்ய இது ஒரு பொருத்தமான நாள். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மையை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை நிதி தொடர்பான திட்டமிடலுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள். சுக்கிரன் கிரகம் குடும்ப நல்லிணக்கத்திற்கும் அன்புக்கும் காரணியாகும். இன்று உங்கள் குடும்பத்தினருடனோ அல்லது துணைவருடனோ நேரம் செலவிடுவதால் மன அமைதியும் நேர்மறையும் அதிகரிக்கும். இது வரவிருக்கும் முடிவுகளில் உணர்ச்சி நிலைத்தன்மையை பராமரிக்கும். மூன்றாவது, கலை, அழகு அல்லது படைப்பு பணிகளில் ஈடுபடுங்கள். வெள்ளிக்கிழமை படைப்பாற்றலுக்கான நாள். இன்று ஏதேனும் படைப்பு பணி, இசை, அலங்காரம் அல்லது தொழில்முறை விளக்கக்காட்சி தொடர்பான பணிகளை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். இது உங்கள் வேலையில் கவர்ச்சியையும் வெற்றியையும் அதிகரிக்கும். நான்காவது, தானம் அல்லது சேவை செய்யுங்கள். இன்று திருதியை திதியின் தாக்கத்தால் மதம் மற்றும் புண்ணிய செயல்களின் முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது. தேவைப்படுபவர்களுக்கு உடை, உணவு அல்லது பணம் தானம் செய்வது சுப பலன்களை தரும். இது சுக்கிர கிரகத்தை மகிழ்விக்கிறது மற்றும் வாழ்க்கையில் நிதி சமநிலையை கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையோ அல்லது ஒப்பந்தத்தையோ செய்ய வேண்டாம். காலை 10:47 முதல் மதியம் 12:10 வரை. இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தடுமாற்றத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏதேனும் நிதி அல்லது வணிக முடிவு எடுக்கப்பட்டால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் முதலீடு, பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்குவதை தவிர்க்கவும்.
இரண்டாவது, வீண் செலவு அல்லது ஆடம்பரத்தில் ஈடுபட வேண்டாம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் கவர்ச்சிகரமான பொருட்கள் மற்றும் இன்பங்களை நோக்கி ஈர்க்கிறது. ஆனால் இன்றைய பரிக யோகம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், வீண் செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். இன்றைய யோகத்தில் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கலாம். யாராவது திடீரென்று கடன் கேட்டால் சரிபார்க்காமல் அல்லது எழுத்துப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் பணம் கொடுக்க வேண்டாம். இல்லையெனில் அதை திரும்பப் பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். நான்காவது, வாக்குவாதம் அல்லது விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மையின் சின்னம். ஆனால் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உத்தேஜிதமாகிவிட்டால் முடிவுகள் எதிர்மறையாக இருக்கலாம். எனவே பணியிடத்திலோ அல்லது வீட்டிலோ வாக்குவாதம், கருத்து வேறுபாடு அல்லது கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். இது சுக்கிர கிரகத்தின் மென்மையான ஆற்றலை பாதிக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக நிலைத்தன்மையையும் சிந்தித்து முடிவெடுப்பதையும் குறிக்கிறது. ரிஷப ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செல்வம் மற்றும் பொருள் இன்பங்கள் தொடர்பான வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். ஆனால் துவிதியை திதியிலிருந்து திருதியை திதிக்கு மாறும் காரணத்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் ஆவார். இது ஆடம்பரம், செல்வம் மற்றும் அழகின் காரணியாகும். எனவே இன்று முதலீட்டை விட நிதி சமநிலை மற்றும் எதிர்கால திட்டங்களில் அதிக கவனம் செலுத்துவது பொருத்தமானதாக இருக்கும். இந்த முதலீடு மற்றும் வணிகம். இன்று நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய சாதகமான நேரம், குறிப்பாக நிலையான லாபம் கிடைக்கும் துறைகளில். இருப்பினும் பரிக யோகம் இரவு 10:27 வரை செயலில் இருக்கும். எனவே நாளின் முதல் பாதியில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது நிதி ஒப்பந்தங்களை செய்வதை தவிர்க்கவும். இரவில் சிவயோகம் தொடங்கும் போது ஒரு சிறிய திட்டத்தை உருவாக்குவது மங்களகரமானதாக இருக்கும். அது கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் வணிக கரணம் அதிபிரதம மத்தியம் வரை செயலில் வணிக விஷயங்களில் சாமானிய வெற்றியை கொடுக்கும். மதியம் 12:10 பிந்தைய நேரம் பொருத்தமானது. ஏனெனில் அதற்கு முன் ராகு காலம் காரணமாக குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்படலாம். மூன்றாவது, தொழில்முறை உறவுகள், ரோஷியு மற்றும் வருமான ஆதாரங்கள். இன்று உங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் மீண்டும் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாள். ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலைத்தன்மையை அளிக்கிறது. இது உங்கள் வார்த்தைகளில் தாக்கத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் திடீரென வரலாம். ஆனால் எந்த ஒரு பிரஸ்தாபத்தையும் உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு சிந்தித்துப் பாருங்கள். ஏனெனில் இன்றைய பரீக யோகம் மன நேவ்ஸ்தோய்ச்சிவஸ்டியை கொண்டு வரலாம். செலவு மற்றும் ஆடம்பரம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் செலவுகளை அதிகரிக்கிறது.
குறிப்பாக ஒருவர் உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு ஷாப்பிங் செய்யும் போது. எனவே ஆடம்பர பொருட்கள் அல்லது கவர்ச்சிகரமான பொருட்கள் மீதான செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஏதாவது வாங்க வேண்டுமானால் மாலை 6 மணிக்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் வணிகக்கரணம் முடிந்து விஷ்டிகரணம் தொடங்கும். இது முடிவுகளை மேலும் நடைமுறைக்குரியதாக மாற்றும். ஐந்தாவது அதிர்ஷ்டம் மற்றும் லாபம். இன்றைய அதிர்ஷ்டம் நிலையானது. அதிக சுபமும் இல்லை, அதிக அசுபமும் இல்லை. நீங்கள் பணியிடத்தில் ஏதேனும் போனஸ், கமிஷன் அல்லது ஈவுத்தொகையை எதிர்பார்த்தால் உங்களுக்கு நேர்மறையான அறிகுறிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பணம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். இரவில் தொடங்கும் சிவயோகம் அடுத்த நாளுக்கு சுப அறிகுறிகளை கொடுக்கும். ஆறாவது எச்சரிக்கை, ராகு காலம் காலை 10:47 மணி முதல் மதியம் 12:10 மணி வரை மற்றும் யமகண்ட காலம் மதியம் 2:55 மணி முதல் மாலை 4:18 மணி வரை ஆகியவற்றில் எந்த ஒரு நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரங்கள் குழப்பம், தவறான புரிதல் அல்லது அறியாத நஷ்டத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன.